வணக்கம். சாணக்கியர் நீதியின்படி 5 வகையான சிறப்பு குணங்கள் கொண்ட ஒரு பெண்ணை ஆண் மணக்கும்போது அவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ததும்புவதோடு மட்டுமல்லாமல் இந்த பூவுலகில் வாழும்போதே சொர்க்கத்தை அனுபவிக்கலாம்னு சொல்கிறாரு. ஒருவர் தனது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது அவரின் அழகு, பணம், செல்வாக்கை பார்ப்பதை விடுத்து அவரிடம் உள்ள குணநலன்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பார்த்து திருமணம் செய்யணும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா மோசமான காலங்களில் துணை நிற்கிற பெண். வாழ்க்கை என்றால் பல ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். இதில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் சில கெட்ட நேரம் அப்படிங்கிற மோசமான தருணங்களை சந்திக்க நேரிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட உங்களின் மனைவி உங்களிடம் உறுதுணையாக நிற்கும்போது அதை எளிதாக எதிர்கொள்ள முடியும். இப்படிப்பட்ட பெண்ணை மணந்தால் கடினமான காலத்தில் கூட மகிழ்ச்சியாகவே வாழலாம். இதனால் துன்ப காலத்தில் துணை நிற்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்யும் ஆண்களும் ஆண்களை திருமணம் செய்யும் பெண்களும் ரொம்பவுமே சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தும் பெண். தவறுகளே செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் பலர் யார் தவறு செய்தால் நமக்கென்ன அப்படின்னு வாழ்கிறது உண்டு. அந்த மாதிரி நம்ம தவறு செஞ்சால் பிறருக்கு தெரியவா போகுதுன்னு வாழ்கிறவங்களும் உண்டு. ஒருவர் தன் வாழ்க்கையில் ஆளுமையை மேம்படுத்த விரும்பினால் அவர் செய்யக்கூடிய தவறுகளை ஏற்றுக்கொண்டு அதை திருத்திக் கொள்ள தயாராக இருக்கணும். அப்படி தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தக்கூடிய பெண்ணை ஒருவர் திருமணம் செய்து கொண்டால் அவர் வாழ்க்கையில் எப்போதும் மேன்மையும் முன்னேற்றமும் நிரம்பியிருக்கும். இது போன்ற குணத்தை கொண்ட ஆணை திருமணம் செய்யும் பெண்ணும் சமூகத்தில் கௌரவிக்கப்படும் அளவிற்கு முன்னேற்றம் காண்பாங்க. அதே மாதிரி மதித்து நடக்கும் பெண். ஒருவரின் வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை கிடைப்பது அவரின் முன்னேற்றத்தை கண்டு மட்டுமல்லாமல் பிறரை மதித்து நடக்கக்கூடிய நபர்களை மட்டுமே அந்த சமூகம் மதிக்கும். குடும்பத்திலும் அதே போல ஒரு பெண் அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளும்போது அந்த ஆண் வீட்டிலேயே சொர்க்கத்தை காண முடியும். இது போன்ற குணத்தை கொண்ட ஆணை திருமணம் செய்து கொண்ட பெண்ணும் தன் வீட்டிலேயே சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா தோற்றத்தை விட குணத்தை நேசிக்கும் பெண். ஒரு ஆண் அல்லது பெண்ணின் தோற்றத்தை விட அவரது குணநலத்தை நேசிக்கக்கூடிய துணை கிடைக்கும் போது அந்த நபர் வாழ்க்கையில் முழுமையடைவதாக உணரலாம். யார் ஒருவர் தோற்றத்தை மட்டும் பார்க்கிறாங்களோ அவங்களால துணை கொடுக்கக்கூடிய அன்பும் மரியாதையையும் உணர முடியாது. இதனால் வாழ்க்கையில் நிம்மதியும் ஏற்படாது. எந்த ஒரு பெண் அல்லது ஆண் தன் துணையின் தோற்றத்தை விட குணநலனை விரும்புகிறாங்களோ அவங்களோட அன்பும் காதலும் என்றென்றும் நிலைத்திருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் குறிக்கோள் இருக்கும் பெண். சாணக்கிய நீதியின்படி வாழ்க்கையில் எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாத நபர் வாழ்வது வீண்னு சொல்கிறாரு. அந்த வகையில் வாழ்க்கையில் எந்த ஒரு இலக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆணையோ அல்லது பெண்ணையோ திருமணம் செய்யக்கூடிய நபர் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் இன்பத்தையும் அடைய முடியாது. வாழ்க்கையில் விளக்கம் அதற்கான அர்ப்பணிப்பு உடைய செயலும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையிலையும் சமூகத்திற்கு மிக பிரயோஜனமாக நிறைய விஷயங்கள் செய்வாங்க.
குறிக்கோளை கொண்ட பெண்ணை திருமணம் செய்து கொண்ட ஆண் இந்த சமூகத்தில் மதிக்கப்படக்கூடிய நபராக இருக்கிறாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.